Welcome to my channel Ravi Pava Astro TV.
Krishnagiri எவ்வளோ தூரம், அங்கேருந்து வந்து மாதம் மாதம் கருத்துக்களை பதிவு பண்ணி மக்கள் இடத்துலையும் மனசில் இடம் பிடிச்சி இன்றைக்கி அதுலேயும் ஒரு மக்களோட சப்போர்ட்டோட ஐயா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஐயா எனக்கு நேரமே இல்லை, நிறையா விஷயம் என்னைய மக்களுக்குள்ளே மாட்டி விட்டீங்க என்னைய அப்படின்னாரு. அது ரொம்ப பெரிய விஷயம். இது எல்லாத்துக்கும் கிடைக்கிறது இல்லை, ஐயாவுக்கு கிடைச்சிருக்கு. அதனால் ஐயா அவங்கள சிறு உரையாற்ற அழைக்கிறேன்.
என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையருக்கும், எனக்கு பல்வேறு கல்விகளை போதித்த ஆசிரியர்களுக்கும், எனக்கு வாக்குப்படிதம் தந்த முருகப்பெருமானுக்கும், என்னை கட்டி காக்கும் என்னுடைய குலதெய்வம் பச்சையம்மன் அவர்களுக்கும் முதலில் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து சிறந்தார்த்தி வணங்கி நான் என்னுடைய உரையை ஆரம்பிக்கிறேன். முன்பு நான் பேசிய பிறகு நிறைய ஜோதிட அன்பர்கள் என்னிடம் அஷ்டவர்க்க பலன்களில் சர்வாங்க அஷ்டவர்க்கம் பற்றி கூற வேண்டும் என்று கேட்டிருந்தார்கள். அதை நான் தயாரிக்கும் பொழுது என்னுடைய ஜோதிட நண்பர் ஒருவர் வந்தார். அவர் வந்தவுடன் என்ன சொன்னார், ஐயா நான் யூடியூப்பில் பார்த்தேன், அஸ்வனி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சட்டை பாக்கெட்டில் அதற்குரிய குதிரையை வைத்தால் ஆக்டிவேட் ஆகும் என்று பேசினார்கள். அதே மாதிரி மிருகசீச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தேங்காயினுடைய இதை வைத்தால் ஆக்டிவேட் ஆகும் என்று பேசினார்கள். ஆனால் நான் இதையெல்லாம் நடத்தி கொண்டு வரும்பொழுது உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் கட்டில் இருந்தால் போதும் என்றார்கள். கட்டில் வியாபாரி தினந்தோறும் நான் கட்டிலை பார்க்கிறேன், எனக்கு எதுவுமே இல்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு என்னதான் மாற்று என்று அவரிடம் வந்து கேட்டார். உடனே நான் அஷ்டவர்க்க சர்வாங்க அஷ்டவர்க்க பலன்களை பற்றி பேசாமல், இது பெரிய பிரச்சனை, இது இருக்கிற யூடியூபில் என்னென்ன பேசுவோம் என்று தெரியாமல் பேசிவிட்டு மக்களை குழப்புகிறார்களே என்று எண்ணி இப்போது ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் உரிய அந்த குறிகளை எப்படி ஆக்டிவேட் சக்தி பண்ணுவது என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். முதலில் அஷ்டவர்க்கம், முதலில் அஸ்வனி நட்சத்திரம் இருக்கிறது. இப்போ ஒரு நட்சத்திரத்தை ஆக்டிவேட் செய்ய வேண்டும் என்றால் அதற்குரிய மணி, அடுத்தது மந்திரம், கோயில்கள், இது மூன்றும் போக வேண்டும். இப்போ உதாரணத்திற்கு அஸ்வனி நட்சத்திரத்துக்கு கேதுவனுடைய மோதனமாகிய கோமேதகம் போடுகிறோம். அது சிலருக்கு அவயோகியாக இருந்தால் பலன் கிடைக்காது.
சரி, அதற்குரிய கோயில்கள் கூத்தனூர், வாணியம்பாடி இதெல்லாம் போய் வர வேண்டும். பொருளாதார வசதி இருக்கிறவர்கள் போய் வருவார்கள். அடுத்தது என்னுடைய பேரன் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தார். அவருக்குரிய காடு தான் இதை வந்து மதுரையில் பக்கம் இருக்கிற ஒரு இதில் வந்து பூலோக வைகுந்தம் என்று சொல்லப்படியான இடத்துல சிவகாசி பக்கம் இதை வைத்திருக்கிறார்கள். ஒரு 360 தெய்வங்களை வைத்திருந்து ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இந்த மாதிரி காடை வந்து கொடுத்தார்கள். இது பின்னால இந்த அஸ்வினி நட்சத்திர தேவருடைய படமும் பின்னால இருக்கும்படியான காயத்ரி மந்திரமும் கொடுத்தார்கள். 10ஆம் வகுப்பு படிக்கிற என்னுடைய பேரன் தினந்தோறும் 10 10 6 6 முறை 7 முறை படிக்க முடியவில்லை தாத்தா, கொஞ்சம் எளிமையாக கூறக்கூடாதா அப்படின்ற ஒரு கோரிக்கையை என்னிடம் வைத்தார். அதற்கு பின்னால் நிறைய நான் யோசனை பண்ணி மிஸ்டிக் செல்வம் என்பவரிடம் நான் வந்து ஒரு 3 ஆண்டு காலம் குருகுலமாக ஜோதிடம் கற்றேன். அவருடைய கருத்துப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு மந்திரம், சிறியதாக ஒரு மந்திரம் இருக்கிறது. அந்த மந்திரத்தை நாம் எழுதி பின்னால் ஒரு மயிலிறகு வைத்து அதற்கு பின்னால் நம்முடைய படத்தை வைத்து ஆக்டிவேட் செய்ய வேண்டும். அவ்வாறு அந்த மந்திரம் எழுதும்போது அந்த நட்சத்திரம் அன்று இருக்க வேண்டும். அந்த நட்சத்திரம் அன்று இருக்கும் பொழுது அந்த நாளில் நாம் அந்த மந்திரத்தை எழுத வேண்டும். அதே எழுதுவது நமக்கு காலையில் பிரம்ம முகூர்த்தமாக இருக்கலாம், மதியம் இருக்கும்படியான அந்த அபிச்சித்து முகூர்த்தமாக இருக்கலாம், மாலையில் இருக்கிற முகூர்த்தமாக இருக்கலாம். அப்போ எழுதி முதல்ல அந்த நட்சத்திரம் முதல்ல வந்து அந்த நட்சத்திரத்துக்கு உதாரணம் பாருங்க, ஒன்று கொடுத்தாதான் புரியும். தேங்காய் அதை ஆக்டிவேட் பண்ணது இருக்குது, அப்புறம் எல்லாமே சொல்கிறேன் நான். வரும். பாருங்க, கொஞ்சம் எடுத்து கொடுங்க ஐயா, வயசாகி போச்சு, 80 வயசாயிடுச்சு. பாருங்க, இது மேலே அப்படி எடுத்து வச்சிருக்கலாம். இது மிருகசீர்ஷ நட்சத்திரம், என்னுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்கு முதல்ல என்ன ஆகும்னாக்க, தேங்காய் எடுக்க அப்படி மேலே எல்லாம் எடுத்து வச்சிருங்க, கீழே கொஞ்சம் இருப்பார்கள். இந்த சாரி மன்னிக்கணும், இந்த நட்சத்திரத்துக்கு மான் கொம்பு போட்டிருந்தார்கள். எனக்கு தேங்காய் கிடைக்கவில்லை. அதுக்கு பின்னால் தான் அந்த மான் கொம்பை நான் தேடி எடுத்து முதல்ல என்ன பண்ணேன்னாக்க, இங்க இருக்கு பாருங்க, இந்த மான் கொம்பை எடுத்து வச்சேன். இதுக்கு பின்னால் என்ன பண்ணணுன்னாக்க பாருங்க, பின்னால் வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு மயில் தோகை எடுத்து வைத்தேன். அதற்கு பின்னால் என்னுடைய படம்.
அப்புறம் அந்த படத்தை எடுத்து வைத்து இதற்குரிய ஒரு மந்திரம், அந்த மந்திரத்தை நாம் என்ன பண்ணணும், எழுதணும். எழுதி என்ன பண்ணணும்னாக்க, தினந்தோறும் ஓம் இம்ரும் நமக, ஓம் இம்ரும் நமக என்று 108 முறை சொல்லணும். இது நான் கூறவில்லை. மிஸ்டிக் செல்வம் என்ற ஒரு பேராசிரியர், நிறைய புத்திசாலி, ஒரு சித்தர் என்றே சொல்லலாம். அவர் என்ன பண்ணார்னாக்க, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் காயத்ரி மந்திரத்தை சொல்லும்போது நேரமாகும். எனவே எளிமையாக ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உரிய அந்த சின்னங்கள் இருக்கிறதே, அந்த சின்னங்கள் பின்னால உங்களுடைய முதல்ல அந்த நட்சத்திரம் எழுதி, பின்னால் ஒரு மயிலிறகு எழுதி, பின்னால் ஒரு படங்களை எழுத வேண்டும் என்று கூறினார்கள். இப்போ இந்த நட்சத்திரத்துக்குரிய எல்லா நட்சத்திரத்துக்கும் படங்களை நான் கொண்டு வந்திருக்கிறேன். எல்லா நட்சத்திரத்துக்கும் படம் இருக்கிறது. இது ஆரோரா பதிப்பகம் என்ற பதிப்பகம் அந்த காலத்தில் வந்து மேலே பாய்ந்து இது ஆஃப் பண்ணுறலாம், ஃபேன் ஆஃப் பண்ணுறேன், ஃபேன் ஆஃப் ஃபேன் இருக்கட்டுமா, ஃபேன் ஆஃப் பண்ணு, அது எல்லாமே பாருங்க. ஃபேன் ஆஃப் பண்ணிங்கன்னா ஒவ்வொன்று காமிச்சிடலாம், வேற ஒன்றும் இல்லை. ஃபேன் ஆஃப் பண்ணிடுங்க, ஃபேன் ஆஃப் பண்ணிடுங்க, ஒவ்வொன்றா எடுத்து காமிச்சா சரி. இதை எடுத்து கொடுத்துருங்க, ஒன்று உள்ளே இருக்கிறத எடுங்க, எடுத்து கொடுங்கய்யா, ஒரு சின்ன உதவி. அப்படியே எடுங்க, அது பூராவே எடுங்க, அது இல்லை இருக்கிறது அப்படியே எடுங்க ஐயா, ஒரு நிமிடம். அதை விட்டுடுங்க. அஸ்வனி எடுங்க, அப்படி விடுங்க, அது வேண்டாம். கீழே அஸ்வனின்னு எடுங்க, கீழே அஸ்வனி நட்சத்திரம் எடுக்கிறோம், ஒரு நிமிடம். கீழே அப்படியே விடுங்க, கீழே அப்படியே எடுத்துட்டு வாங்க. எல்லாம் அப்படியே பின் பண்ணியிருக்கோம், கம்ப்ளீட்டாக பின் பண்ணியிருக்கோம். அஸ்வனிலேருந்து எல்லாமே கீழே இருக்கும் பாருங்க. இது பாருங்க, இது அஸ்வனி நட்சத்திரம், இது குதிரைன்னு போட்டிருக்கிறோம். இந்த குதிரைக்கு கீழே பாரு, அதுக்குரியது ஓம் அம் நமக, ஓம் அம் நமக அப்படின்னு 108 முறை எழுதணும். பின்னால் அந்த குதிரைக்கு பின்னால் ஒரு மயில் இருக்கு, அதுக்கு பின்னால் யார் அந்த ஜாதகரோ அவருடைய போட்டோவை வைக்கணும். அடுத்து பாருங்க, அப்படி பாருங்க. அடுத்து பாருங்க, பரணி நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரத்துக்குரிய பாருங்க, இங்கே கீழே இருக்கிற கம்ப்ளீட்டாக கை ரெண்டும் இருக்கிறது மாதிரி இருக்கு, அதுக்குரிய மந்திரம் கீழே இருக்கு. அதே மாதிரி பாருங்க, பாருங்க மேலே இருக்கு. அடுத்த நட்சத்திரம் கத்தி இருக்கு கம்ப்ளீட்டாக. இதை நான் வந்து படித்து காமிச்சிடுறேன், ஒவ்வொன்றா காமிக்க நேரம் ஆகும். சார் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு, உங்களுக்கு படிக்கிறேன் பாருங்க.
இப்போ அஸ்வினி நட்சத்திரத்துக்கு குதிரை இது எழுதி கீழே அம் நமக எழுதி எழுதணும். அதே மாதிரி பரணி நட்சத்திரத்துக்கு அடுப்பு முக்கோணம் எழுதி பரணி நட்சத்திரத்துக்கு பம் நமக ஓம் பம் நமகன்னு எழுதணும். அடுத்தது கிருத்திகை நட்சத்திரத்திற்கு கம்படி கத்தி அல்லது வாள் இது எழுதி கீழே கம் நமக என்று எழுத வேண்டும். ரோகிணி நட்சத்திரத்துக்கு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு இருக்கிறது கோயில், தேர், வண்டி இதெல்லாம் எழுதி ஓம் ரோம் நமக 100 முறை எழுதணும். அடுத்தது மிருகசீர நட்சத்திரத்துக்கு கம்ப்ளீட்டாக மான் தலை அல்லது தேங்காயை எழுதி ஓம் ப்ரும் நமக என்று எழுத வேண்டும். அடுத்தது திருவாதிரை நட்சத்திரத்துக்கு மனித தலை வைரம் கண்ணீர் இருக்கு, அதில் ஓம் அம் நமக என்று எழுத வேண்டும். அடுத்தது புனர்பூச நட்சத்திரத்திற்கு வில் எழுதி வில்லை காட்டி ஓம் பூம் நமக என 108 முறை எழுத வேண்டும். பூச நட்சத்திரத்திற்கு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு புடலப்பூ போட்டு ஓம் பூம் நமக என்று எழுத வேண்டும். ஆயில்ய நட்சத்திரத்துக்கு சர்பத்தைக்கு கீழே ஓம் அம் நமக என்று எழுத வேண்டும். மகம் நட்சத்திரத்துக்கு வீடு பல்லக்கு அந்த சின்னத்துக்கு கீழே ஓம் பம் மம் நமக என்று எழுத வேண்டும். அடுத்தது பூர நட்சத்திரத்துக்கு கட்டில் கால் இருக்கிறது, ஓம் பூம் நமக என எழுத வேண்டும். அஷ்டம் நட்சத்திரத்துக்கு கை சின்னத்திற்கு கீழே ஓம் ஹம் நமக என எழுத வேண்டும். அதுக்கு சித்திரை நட்சத்திரத்துக்கு முத்து புலிக்கண் இருக்கிறது, ஓம் சிம் நமக என எழுத வேண்டும். சுவாதி நட்சத்திரத்துக்கு பவளம் தீபம் இருக்கிறது, கீழே ஓம் சுவாம் நமக என்று எழுத வேண்டும். விசாக நட்சத்திரத்துக்கு முறம் இருக்கிறது, ஓம் இம் நமக என எழுத வேண்டும். அடுத்தது அனுச நட்சத்திரத்துக்கு குடை வருகிறது, ஓம் அம் நமக என எழுத வேண்டும். கேட்டை நட்சத்திரத்துக்கு குடை வருகிறது, ஓம் ஆம் நமக என்று எழுத வேண்டும். அதே மாதிரி கேட்டை நட்சத்திரத்திற்கு அடுத்தது மூல நட்சத்திரத்திற்கு யானையின் துதிக்கை வருகிறது, ஓம் மூம் நமக என எழுத வேண்டும். அடுத்தது பூராட நட்சத்திரத்துக்கு கட்டில் கால் வருகிறது, ஓம் பூம் நமக என எழுத வேண்டும். உத்திராட நட்சத்திரத்துக்கு கட்டில் கால் வருகிறது, ஓம் ஊம் நமக என எழுத வேண்டும். திருவோண நட்சத்திரத்துக்கு உடுக்கை வருகிறது, ஓம் அம் நமக என எழுத வேண்டும். சதய நட்சத்திரத்துக்கு பூங்கொத்து வருகிறது, ஓம் சம் நமக என எழுத வேண்டும். பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு கட்டில் கால் வருகிறது, ஓம் பூம் நமக என எழுத வேண்டும். உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு கட்டில் கால் வருகிறது, ஓம் உம் நமக என எழுத வேண்டும். சுவாதி நட்சத்திரத்துக்கு கம்ப்ளீட்டாக மீன் படம் வருகிறது, ஓம் ரோம் நமகன்னு எழுத வேண்டும். இது எல்லாம் எழுதி அடுத்தது மயிலிறகு, அடுத்து உங்களுடைய படம் வைத்து தினந்தோறும் 108 முறை சொல்ல வேண்டும். அது பழைய காலத்தில் பாருங்க, இந்த அசுவனிக்கு குதிரைத்தலை மட்டும்தான் கொடுத்துருக்குறோம்.
திடீர்னு என் பேரை என்ன பண்ணா எடுத்து பார்த்து, என்ன தாத்தா இது பார்க்க மாதிரி கால் மாதிரி இருக்குது கீழே, அதே மாதிரி மோர்சிங் மாதிரி இருக்கு, யாழ் மாதிரி இருக்குதுன்னா, இது என்னடா புதிய சிக்கலாகி போயிடுச்சு மதுரைக்கு வந்த சோதனை அப்படின்னு நான் என்ன பண்ணேன், அவனே என்ன பண்ணா, என்னுடைய பேரன் வந்து ஒரு 10th படிக்கிறான். அவனே இது என்னத்துக்கு தாத்தா நீங்கள் இதெல்லாம் உக்காந்து வயசான காலத்தில் பண்ணுற, வானத்தில் இருக்கும்படியான அந்த நட்சத்திரம் இருக்க அதை நான் எடுத்து கொடுக்குறேன், வானத்தில் நம்ம எடுத்து உனக்கு கொடுக்குறேன், அதை போட்டே போட்டுக்கோ, உனக்கு அந்த பிரச்சனை இல்லாமல் இருக்கும்னு ஒரு ஐடியா சொன்னான். அதன்படி நான் வானத்தில் இருக்கும்படியான இருக்குங்க படம் இருக்கு. இந்த வானத்தில் இருக்கும்படியான ஒவ்வொரு நட்சத்திரனுடைய இதுவும் பாருங்க, அப்படி பாருங்க, அப்படி பாருங்க, ஒவ்வொரு நட்சத்திரனுடைய படம் அங்கே பாருங்க, அப்படி பாருங்க, ஒவ்வொன்றும் பாருங்க, உடனே அப்படி ஒவ்வொன்றும் அப்படி பாருங்க, ஒவ்வொரு நட்சத்திரமும் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரனுடைய படம் உங்களுக்கு அந்த வானத்துல எப்படி இருக்குன்னு பேரை எடுத்து கொடுத்து அதை ஆக்டிவேட் பண்ணி ஒரு இதுக்கும் 100 ரூபாய் கொடுத்து அதை சிம்பிளிஃபை பண்ணி எளிமைப்படுத்தி கொடுத்துட்டான். அப்ப நம்ம என்ன பண்ணலாம்னாக்க, அது மானாக்குது, மயிலாக்குது, கோணாக்குது, இதெல்லாம் இருக்கிறோம். கட்டில் காலன்றது 3 இடத்துல வருது. எந்த கட்டில் காலை அவன் எடுக்கிறது? பிரச்சனை வருது இல்லையா? அப்ப என்ன பண்ணணும்னா, ஒவ்வொரு நட்சத்திரனுடைய வானத்தில் இருக்கும் நட்சத்திரத்தை எடுத்து அது கீழே அந்த மந்திரங்களை எழுதியிருக்கிறேன், அது பின்னால் ஒரு மயிலிறகை வச்சு உன்னுடைய படத்தை போட்டு 108 முறை சொல்லு, சக்சஸ் ஆயிடுது, அவ்வளவுதான். நீ அந்த கோயிலுக்கு போ, இந்த கோயிலுக்கு போ, போகலாம், தப்பு இல்லை. எப்போ போகலாம்? அந்த தசாபுத்தி நடக்கும்போது மட்டும் போ. இப்போ எனக்கு மிருகசீர்ஷ நட்சத்திரம் வந்துச்சு, ஆரம்ப தசை எனக்கு கம்ப்ளீட்டாக செவ்வாய் தசை வந்துச்சு, அப்போ நான் அந்த கோயிலுக்கு போகலாம், தப்பு இல்லை. ஏன்னா அடிக்கடி நம்ம போக முடியுமா? துட்டு இருக்கா? எவன் வச்சிருக்கிறா துட்டு அடிக்கடி போகிறதுக்கு? அந்த தசாபுத்தியில போய் பகவானை இது பண்ணிக்கோ. அப்புறம் அதுக்குரிய தேவதை என்ன இருக்கு? மிருகசீர்ஷ நட்சத்திரம் எந்த இதில் இருக்கு? மிதுன ராசியில் இருக்கு. அப்ப மிதுனம்ன்றது புதன். பெருமாள் கோயிலுக்கு பாப்பா, உன்னை யார் வேணாம்னா அந்த வீட்டில் தானே உக்காந்துக்கிறார் அவரு, போயிட்டு வா. அப்ப அந்த மிருகசீர்ஷ நட்சத்திரத்துக்குரிய செவ்வாய் என்னாச்சு? எனக்கு பூராட நட்சத்திரத்துல உக்காந்துருக்கிறார். அப்ப என்ன பண்ற நீ? புதன்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு என்ன சுக்கிரனுக்குரிய பன்னீர் அபிஷேகம் பண்ணி சர்க்கரை பொங்கலை கொடுப்பா, ஆக்டிவேட் ஆகி போகுது. சிம்பிள் தான் இதெல்லாம். அதை விட்டுட்டு நம்ம அங்கே போ இங்கே போன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் யார் சார் அவ்வளோ பாசு வச்சிருக்கிறான்? ஒரு முறை போயிட்டு வரணும்னா அங்கே இருக்கிற எவ்வளவு செலவாகுது தெரியுங்களா? ஒரு முறை போயிட்டு வாங்க. நான் சொன்ன முறையில் பாருங்க, எல்லாம் பாருங்க எவ்வளோ அருமையாக கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இந்த இதை நீங்கள் கட் பண்ணி பின்னால் ஒட்டி நீங்கள் செய்யலாம். இது ஏதாவது தேவைப்பட்டால் என்னுடைய நம்பர் 9442875683 இந்த எண்ணுக்கு கான்டாக்ட் பண்ணி உன்னுடைய ஃபோட்டோவை அனுப்பிச்சு ஒரு அமௌண்ட்டை நான் எவ்வளோ ஆகுதுன்னு கேட்குறேன். ஏன்னா நான் செய்ய போகிறதில்ல, இது கம்ப்ளீட்டாக மற்றவங்ககிட்ட ஆக்டிவேட் பண்ணி இது மாதிரி போடணும். இது எவ்வளோ பணம் ஆகும்னு தெரியல, விசாரித்து சொல்கிறேன். நீங்கள் என்ன தகவல் மூலம், தபால் மூலம் அல்லது ஃபோன் மூலம் தகவல் கொடுத்தா நான் உங்களுக்கு என்னாலான உதவியை செய்கிறேன். இது ஒரு எளிமையான முறை. இதில் ஏதாவது பிரச்சனை இருக்கா உங்களுக்கு? இது செஞ்சு நான் நல்லா தான் இருக்கிறேன், என் ஃபேமிலி எல்லாமே நல்லா தான் இருக்கிறாங்க. என்கிட்ட கஸ்டமர் வந்து 30 வருஷமாக அது சொல்லியிருக்கிறேன், ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, நல்லாவே இருக்கிறேன். அதனால் இதை பயன்படுத்தி நல்ல முறை வாழ வேண்டும் என்று உங்களை கரங்கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இது பார்க்கலாம். நம்ம அடுத்த இதில் உங்களுடைய பேரை வச்சு எப்படி ஜோசியம் பார்க்கறது, உங்கள் பேர் இருக்க அதை வச்சு என்னென்ன நடக்கும்னு அடுத்த முறையில் உங்களுக்கு எளிமையாக சொல்லித்தர்றேன். ஏன்னா மற்றவர்கள்லாம் பெரிய ஜாம்பவான்கள், அவங்க நிறைய கருத்துக்களை சொல்கிறாங்க. நான் வந்து எளிமை, இனிமை, புதுமை, எளிமையாக சொல்லி நீங்கள் அதை பயன்படுத்திக்கணும்னு உங்களுக்கு சிம்பிளாக கொடுக்குறேன். வேற இன்னும் எந்த பிரச்சனையும் இல்லை இதில். அந்த 30 அனுபவத்தை சாராம்சம் பண்ணி ஜூஸாக கொடுக்குறேன். இப்போ அடுத்ததில் நான் இந்த எண் கணிதத்தை புத்தகமாகவே எழுதியிருக்கிறேன், நிறைய எழுதியிருக்கிறேன். அடுத்தது இந்த எண் கணிதத்தை வச்சு எப்படி அது ரைட்டா தப்பா, அந்த எண் கணிதப்படி ஒவ்வொரு வருஷம் என்ன நடக்கும் உனக்கு எல்லாமே நான் சொல்லித்தர்றேன், பயன்படுத்திங்க. ஓகே, நன்றி, வணக்கம். பார்க்கலாம்.
புதுமை, எளிமை, கனிமை, ரொம்ப அருமையாக புதுமையை எளிமையாக சொல்லக்கூடிய நம்ம ஜெயவேல் ஐயா இப்போ ஒரு 5 மாத காலமாக நியூ ஜெயவேலாக மாறி ஆசிரியர் அவங்க ரொம்ப அற்புதமாக பலன் சொல்லி மக்களை நல்வழிப்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. அந்த ஆர்வத்துக்காகவே ஐயாவுக்கு அழைப்பு கொடுத்துட்றது, சரிங்களா? ஏன்னா கிருஷ்ணகிரி, ஆனால் பட் ஏன் இங்கே ஒவ்வொருத்தர் வந்து ஜோதிடத்தில் இருக்காங்க, ஆனால் ஆர்வம் இல்லாமல் இருக்காங்க. இவங்கெல்லாம் ஜோதிடத்தில் வந்தது மிகப்பெரிய பொக்கிஷம் சொல்லப்போனால், சரிங்களா? இப்போ கருணாகர் ஐயா, நம்ம ராதாகிருஷ்ணன் ஐயா, ஜெயவேல் ஐயா, இவங்களுக்கெல்லாம் உண்மையாலுமே ஒரு பெரிய பாராட்டு நடத்தணும். ஏதோ ஒரு வகையில் நம்ம ஆண்டு விழா நடத்துகிறப்ப கண்டிப்பாக இவங்களெல்லாம் கௌரவிக்க வைக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆழ்மையான கருத்து. அதனாலேயே ஐயா அவங்களுக்கெல்லாம் நம்ம மரியாதை செலுத்தணுங்கிறதுக்காக தான் இது மாதிரி ஏற்பாடெல்லாம் பண்ணி நடத்திக்கிட்டு இருக்கிறோம். ஐயாவுக்கு சிறப்பு செய்யும் விதமாக கருணாகர் ஐயா மேடைக்கு வாங்க. நாராயண ஐயா வாங்க.